அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசினியர்களுக்கு கனவில் கண்டவை எல்லாம் நனவாகும் சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் என்ன? குறிப்பா எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் ரிஷபராசிக்கு சுக்கிர பெயர்ச்சியால் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் புதனுடைய ஆட்சி வீடான மிதுன ராசியிலிருந்து சந்திரனுடைய ஆட்சி வீடான கடகராசிக்கு பெயர்ச்சியாகிறாரு. அங்கு ஏற்கனவே சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் புதனோடு இணைய இருக்கிறாரு. இதன் காரணமாக என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ரிஷபராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்குது. குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் செவ்வாயும், ரிஷபத்தில் குரு பகவானும், மிதுனத்தில் சூரியனும், கடகத்தில் புதனும் சுக்கிரனும், கன்னிராசியில் கேதுவும், கும்பத்தில் சனி வக்ரகதியிலும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது நட்பிற்கும் இலக்கணமாக திகழும் ரிஷபராசினியர்களுக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி நிகழக்கூடிய இத்தருணங்கள்ல கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த காலகட்டங்கள்ல உங்களுடைய ராசிநாதனான சுக்கிரன் தனாதிபதி புதனோடு சுகாதிபதி சூரியனும் இணைந்து தனஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறாருங்க. எனவே உங்களுக்கு புத ஆதித்ய யோகமும் புத சுக்கிர யோகமும் செயல்படக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த சுக்கிர பெயர்ச்சி அமையிருக்குதுங்க. இந்த நேரத்துல கல்விக்காக எடுத்த முயற்சிகள் அனைத்துமே கைகூட இருக்குதுங்க. அதாவது வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி பெற வேண்டும் என்ற எண்ணம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. சிறு முயற்சியிலேயே உங்களுக்கு வெற்றி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரக நிலைகள் அறிவுறுத்துது. செல்வம் சேர்க்க தேர்ந்தெடுத்த வழியில் வெற்றி கிடைக்குங்க. ஜென்ம ராசியில் குரு இருப்பதும் யோகம் என்று தாங்க சொல்ல வேண்டும். இதனால் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள்ல நல்ல ஒரு முன்னேற்றங்கள் ஏற்பட இருக்குது. அந்த குருவினுடைய பார்வை பலத்தால வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகள் சாதகமாக முடியுங்க. திருமண தடை அகன்று விரைவில் திருமணம் நடைபெறுங்க. புத்திர பாக்கியத்திற்காக காத்து கொண்டிருக்கும் ரிஷபராசினருக்கு புத்திர பாக்கிய யோகம் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமையிருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அது மட்டும் இல்லாம இந்த சுக்கிர பெயர்ச்சி நிகழக்கூடிய இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிநாதனான சுக்கிரன் இந்த எட்டாம் தேதி முதல் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆகிறாருங்க. அங்கு புதனோடு இணைகிறாரு. ராசிக்கும் ராசிக்கு ஆறுக்கும் உடையவருமான சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் இருப்பது நல்ல ஒரு யோகத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு கிரக சஞ்சாரமா அமைஞ்சிருக்குது. இதனால் உத்தியோகத்தில் காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள், தற்காலிக பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம், நீங்கள் விருப்பப்பட்ட இடத்திற்கு இடமாற்றம் ஆகியவற்றை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. தேவைக்கேற்ற வருமானமும் வந்து கொண்டே இருப்பதால பண பிரச்சனை என்பது ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. வெளிநாட்டு வாய்ப்புகளும் இப்பொழுது பிரகாசமாக இருக்குதுங்க. அதனால் அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம் என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. சகோதர உறவுகள் சுமூகமாகுங்க. இவ்வளவு நாள் ஏற்பட்டு வந்த மனக்கசப்புகளும் நீங்கி சகோதர உறவுகளுக்குள் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. இல்லத்திற்கு தேவையான பொருட்களை, அதுவும் குறிப்பாக நீங்கள் விரும்பிய ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழும் யோகம் உண்டாகக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. ரிஷபராசியை சேர்ந்த ஒரு சிலருக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி நிகழக்கூடிய இத்தருணங்கள்ல பெண்மணிகளுக்கு ஆடை ஆபரண சேர்க்கையும் ஏற்பட இருக்குதுங்க. குடும்பத்தில் விலையுயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு தருணமாகவும் இக்காலகட்டம் அமையிருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. ரிஷபராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்திற்கு அதிபதியாக விளங்குபவர் சுக்கிரன். அவர் தற்போது மூன்றாம் இடத்தில் சஞ்சரிக்கும் போது உடல் நலன் சீராகுங்க. உடல் நிலையால் அவதிப்பட்டு வந்த ரிஷபராசினருக்கு உடல் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. உத்தியோகத்தில் உயர் பதவிகள் கிடைப்பதற்கான அறிகுறிகள் தென்படுங்க. காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த பல சலுகைகள் நீங்கள் எதிர்பாராத தருணங்கள்ல உங்களுக்கு கிடைக்க இருக்குது. உங்களுடைய வாழ்க்கைக்கு தேவைகள் உடனுக்குடன் பூர்த்தியாகுங்க. இவ்வளவு நாட்களாக இது மாதிரியான விஷயங்கள் நம்மளது வாழ்வில் கிடைக்குமா என்று ஏங்கிக் கொண்டிருந்த உங்களுக்கு நீங்கள் எதிர்பாராத தருணங்கள்ல அவை உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. ஒரு சிலருக்கு நீண்ட காலமாக எதிர்பார்த்து காத்திருந்த வெளிநாட்டு வாய்ப்புகளும் இப்போது கிடைக்கலாம் என்பதை சுக்கிரனுடைய இந்த கடகராசி சஞ்சாரம் உறுதியளிக்குதுங்க. அண்ணன் தம்பிகள் அல்லது சகோதரர்கள் குடும்ப பிரச்சனை காரணமாக பிரிந்து சென்றவர்கள் இப்போது மனம் மாறி மீண்டும் வந்து இணைய இருக்கிறாங்க. உத்தியோக காரணமாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய ஒரு தருணமாகவும் இந்த சுக்கிர பெயர்ச்சி அமைஞ்சிருக்குதுங்க. இல்லத்திற்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை வாங்கும் முயற்சிகள் கைகூட இருக்குதுங்க. குறிப்பா தங்கம், வெள்ளி போன்றவற்றை முதலீடு செய்யலாமா என்ற அளவிற்கு கூட பணவரவும் சரி, அதற்கான முயற்சிகளையும் நீங்கள் வெற்றி காணக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த சுக்கிர பெயர்ச்சி அமையிருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அது மட்டும் இல்லாம ரிஷபராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த சுக்கிர பெயர்ச்சி நிகழக்கூடிய இத்தருணங்கள் பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்க இருக்குதுங்க. இப்படிப்பட்ட பொறுப்புகளை தக்க வைத்துக் கொள்வது மட்டுமில்லாமல் எண்ணற்ற முன்னேற்றங்கள் நிறைந்த ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமையிருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அது மட்டும் இல்லாம உங்களுடைய ராசியில் கூடிய விரைவில் செவ்வாய் வர இருக்கிறாருங்க. இதனால் விரயங்கள் அதிகரிக்குங்க. இந்த விரயங்களை சுப விரயங்களாக மாற்றுவது உங்கள் கையில அங்கதாங்க இருக்கு. அதனால் வீடு, இடம் வாங்கும் முயற்சியில நீங்கள் மேற்கொள்ளும் போது அவற்றில் உங்களுக்கு எளிதில் வெற்றி கிடைக்குங்க.
பாக பிரிவினை சம்பந்தப்பட்ட வகையில் நீங்கள் நடத்திய வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக முடியும் என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு உறுதியளிக்குது. பணி உயர்வின் காரணமாக உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு இடமாற்றம் கூட வரலாங்க. இந்த இடமாற்றத்தை ஏற்றுக்கொள்ளுங்க. ஏன்னா இந்த இடமாற்றத்தின் காரணமாக நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுடைய வாழ்வில் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குதுங்க. பணி உயர்வின் காரணமாக உங்களுக்கு பணவரவும் அதிகரிக்க இருக்குதுங்க. குறிப்பாக இந்த குடும்ப பிரச்சனைக்கு தீர்வு காண்பதற்கு துணிந்து சில முடிவுகளை நீங்கள் எடுக்க இருக்கிறீங்க. அதே போல உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. கலைஞர்களுக்கு எதிர்பார்ப்புகள் அனைத்துமே நிறைவேறி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. ரிஷபராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் கரைந்த சேமிப்புகளை ஈடுகட்டும் வாய்ப்பு உங்களுக்கு உண்டு என்பதையும் கிரகநிலைகள் உறுதியளிக்குது. ரிஷபராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த சுக்கிர பயிற்சி நிகழக்கூடிய தருணங்கள்ல என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு ஒன்பது பத்துக்குரிய சனி வக்ரம் அடைந்து இருக்கிறார் என்பதை கவனத்தில் கொள்ளுங்கள். தர்ம கர்மாதிபதியான சனி வக்ரம் பெறுகின்ற நேரம் எல்லாவற்றிலும் தாமதங்களும் தடையும் சிரமங்களையும் தருங்க. குறிப்பா பெற்றோருடைய உடல் நலத்துல கவனம் தேவைங்க. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது மிக மிக அவசியங்க. சில நேரங்கள்ல வரைவை விட செலவுகள் அதிகரிக்கும் என்பதை கிரகநிலைகள் முன்கூட்டியே உங்களுக்கு அறிவுறுத்தும் பட்சத்துல செலவுகளை சிக்கனமாக வைத்துக் கொள்வது நல்லதுங்க. தேவையில்லாத வீண் ஆடம்பர செலவுகளை குறைத்துக் கொள்வது மிக மிக நல்லது என்பதையும் கிரகநிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்தது. ரிஷபராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது பிரதோஷம் அன்று அவசியம் சிவாலயம் சென்று நந்தி அபிஷேகம் தரிசியுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.